திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் முருகன் வள்ளி திருக்கல்யாணம் குறித்த வள்ளி கும்மி ஆட்டம் மெய்சிலிர்த்த முருக பக்தர்கள். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரில் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நடைபெறும் விழாக்களில் குறிப்பிடத்தகுந்தது கந்த சஷ்டி விழா. இவ்விழாவின் சிகரமாக அமைவது முருகப்பெருமான் அசுரனை வதம் செய்யும் சூரசம்ஹார நிகழ்வாகும். இவ்விழாவை முன்னிட்டு நாள்தோறும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பக்தர்கள் முருகப்பெருமானை தரிசனம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் கோவிலின் ராஜகோபுரம் அருகே திருப்பூர் மாவட்டம் ஸ்ரீ செல்வ விநாயகர் வள்ளி கும்மி குழுவினைச் சேர்ந்த 200 பேர் பூளவாடி ராமசாமி கவுண்டர் தலைமையில் வள்ளி முருகன் திருமண நிகழ்வை இறை உணர்வுடன் கும்மி பாடல் நிகழ்ச்சியை நடத்தினர். 2000 ஆண்டு பழமையான இக்கலை யோகா கலைஞர்களுக்கு அடிப்படையானது. பெரியோர் முதல் சிறியோர் வரை ஆண் பெண் பேதமின்றி ஆடும் இக்கும்மி ஆட்டத்தில் இறை உணர்வுடன் உடல் ஆரோக்கியம் மட்டுமின்றி இறை சிந்தனையும் மேம்படுவதாக இக்குழுவினர் குறிப்பிடுகின்றனர். மேலும் கந்த சஷ்டி விழாவின் நான்காம் நாள் கோவில் வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்ற வள்ளி மற்றும் முருகன் தொடர்பான இக்கும்மி ஆட்டத்தினை கண்ட பக்தர்கள் மெய்சிலிர்த்த வண்ணம் கண்டு மகிழ்ந்தனர். தற்போது கந்த சஷ்டி திருவிழா நடைபெற்று வருவதால் கோவில் வளாகம் முழுவதும் விரதமிருக்கும் பக்தர்களின் வருகையால் நிறைந்துள்ளது.
இந்தில் இளம்பிறை ஓலுமையிட்டினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். எங்கள் முக்கண்ணநாதன் மகனே வா, வா. எண்ணம் கொண்டாடும் காவடிகள் அண்டமெல்லாம் நாட்டமே சகலரும் கொண்டாடிடும் தம்பி.
சரி, சரி, சரி.